எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பாட்டி லாஸ்ட்டாக ஒரு பாட்டி நம்ம வந்து ஆசிரமத்தில் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். சரியான வெயிலுப்பா. ஹோலி ஹார்ட் ஹோம் இங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. நம்ம ஒரு வாட்டி பாட்டியை வந்து ஒரு இந்து காலேஜ் கிட்ட நம்ம காப்பாற்றி கொண்டு வந்து இந்த ஹோமில் சேர்த்தோம். அங்கே தான் வந்திருக்கோம். பாட்டி ரொம்ப நாளாக என்னை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். டவுல் கேட்டிருந்தாங்க பாட்டி. பாட்டிக்கு டவுல் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு அந்த பாட்டியை பார்க்க தான் நான் இப்போ போயிட்டுருக்கேன். கொடுத்துட்டேன். சரி உங்களுக்கு போர்டு காட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கேன். பாட்டிங்க நிறைய பாட்டிங்க இருப்பாங்க இங்கே. நம்ம பாட்டி இங்கே இருக்காங்க. பாட்டி எப்படி இருக்க? டவுல் போட்டுக்கோ இங்கே மேலே. இந்த டவுல் கேட்ட, வேற என்ன கேட்ட? தைலம் கேட்ட பாட்டி. ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு, வெயில் வேற ஒத்துக்கல.
வெயில் எனக்கு ஆகல.
நம்ம பாட்டி வந்து அன்னைக்கு நீங்கள் எப்படி பார்த்தீங்க பாட்டியை? ரொம்ப முடியாத நிலையில ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் வந்து தூக்கிட்டு வந்தது நீங்கள் பார்த்தீங்க நம்ம பாட்டியை. பாட்டி பேர் என்னது மறந்து போச்சு எனக்கு.
அமிர்தம்.
அமர்தம் பாட்டி வந்து நம்ம இந்து காலேஜ் கிட்ட தான் நம்ம வந்து அவங்க அங்கே இருந்தாங்க. நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். ஒரு ஹோமில் சேர்த்தோம். நம்ம நாலு நாளாக ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அங்கே. இங்கே நம்ம ஹோமில் தான் இங்கே சேர்த்துருக்கோம். ஹோம் வந்து நான் முன்னாடியே வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த ஹோம் தான் முதியோர் இல்லம். முதியோர் இல்லத்தில் இங்கே நிறைய முதியோர்லாம் இருக்காங்க. பாட்டிங்க இருக்காங்க, தாத்தாங்க இருக்காங்க. அங்கே ஒரு பாட்டி இருக்காங்க. நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். பாட்டி கூட பேசிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். பாட்டி வெயில் காலத்துக்கு வேணாவா முடி எடுத்துடலாமா?
ம் வேணாம்மா, கச்ச கச்ச கச்ச.
ஆ கச்ச கச்சன்னு இருக்குதா முடிய? முடி எடுக்கணுமா பாட்டிக்கு? இங்கே ஒரு பாட்டி இருக்கு. வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசிரமம் தான் வந்திருக்கோம். முதியோர் இல்லம், முதியோர் இல்லம் தான் வந்திருக்கோம். நம்ம அன்னைக்கு இந்து காலேஜ் கிட்ட நம்ம ஒரு பாட்டியை சேவ் பண்ணோம்ல, அந்த பாட்டியை தான் பார்க்க வந்திருக்கோம். பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு பாட்டி என்னை கேட்டுனே இருந்தாங்களாம். ம் பார்க்கணும் போல இருக்குது அப்படின்ட்டு. அதனால் நான் இங்கே வந்திருக்கேன். அமிர்தம் பாட்டி நல்லா இருக்காங்க சூப்பராக. அன்னைக்கு பார்த்தீங்களா பாட்டி எந்த முடியாத நிலையில இருந்தாங்களோ, இன்னைக்கு பாருங்க சூப்பராக இருக்காங்க பாட்டி. பாட்டி என்ன சாப்பிட்டீங்க காலையில்?
இட்லி சாப்பிட்டோமா?
இட்லி சாப்பிட்டீங்களா?
ஆமாம், டீ குடித்தேன்.
டீ குடிச்சிங்களா?
ம்
ஆ. அங்க ரயில்வே கேட்ல எப்படி பாட்டி நீங்க கஷ்டப்பட்டீங்க?
ஐயோ, ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
என்ன என்னென்ன நடந்துச்சு அங்க பாட்டி?
அதான் அந்த கிழமை அந்த பசங்க தான் என்னை காப்பாத்து.
இந்து காலேஜ் கிட்ட ஸ்டூடெண்ட் எல்லாம் சேர்ந்து தான் ரொம்ப பேர் வந்து டெய்லி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பாட்டி. பாட்டி, காலேஜ் பசங்க உங்களை பார்த்துக்கிட்டாங்களாங்க இந்து காலேஜ் கிட்ட?
நான் ம் ஆம்பளை பசங்க தான்மா என்னை அப்படி காப்பாற்று.
ம். ஆ, நாலு நாள்.
அதுங்களுக்கு பாட்டின்னா அவ்வளோ உயிரம்.
ஆ ஆ, அதனால.
நானூறுரூபாய்க்கு சேர்ந்தது கொடுத்துட்டா அம்மா கிட்ட.
ஆ ஆ அவ்வளோதான்.
வச்சா யாருன்னா அடிச்சுக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா. அவங்க வந்து பாட்டி நீங்க கேட்டுனே இருந்தீங்கல்ல, ரொம்ப சூப்பரா சேஃபா ஜாலியா இருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பார்த்தப்ப எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்காங்க பார்த்தீங்களா? இங்க பிருந்தாவன் நகர்ல தான் இருக்கோம் நம்ம. அந்த போர்டு கூட நம்மளோட ஆசிரம போர்டு வந்திருக்கு. ஹாய், வாங்க வாங்க. கோகுலம் எப்படி இருக்கீங்க? கோகுலம் நல்லா இருக்கீங்களா? நாத்தனாரு நல்லா இருக்கீங்களா? பாட்டி கேட்டீங்களா எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு? பாட்டி பாருங்க சூப்பரா இருக்காங்க. அண்ணி சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்க. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஒரு வாரமா இங்க வரணும், பாட்டி வந்து என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால பாட்டியை பார்க்க வந்திருந்தோம் இன்னைக்கு. நலம் அண்ணி அப்படின்றாங்க கோகுலம். நாங்களும் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? பாட்டி வந்து அன்னைக்கு நம்ம நம்மளோட சேனல்ல போட்டு வந்தோம்ல, அமிர்தம் பாட்டி. ஹாய் பாட்டிமா அப்படின்றாங்க. ஹாய் வாங்க பாட்டி, உங்களுக்கு தான் ஹாய் சொல்றாங்க கோகுலம்.
ஹாய் பாய்.
ஹாய் ஹாய் சொல்றாங்க பாட்டி. கோகுலம் சொல்லு பாட்டி.
கோகுல
கோகுலம் உன் பேர் சொல்றாங்க பாருங்க அங்க. சாப்பிட்டீங்களா பாட்டின்னு கேக்குறாங்க.
சாப்பிட்டோமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க உங்களை. ஹாய் வாங்க. அன்பு அன்பரசன், ஹாய் அன்பரசன். நம்ம வந்து நம்ம சேனல்ல பாட்டி ஒருத்தங்களை வந்து இந்து காலேஜ் கிட்ட இருந்து சேவ் பண்ணி இங்க ஒரு ஹோம்ல சேர்த்தோம். பாட்டி வந்து என்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. அதனால நாங்க இங்க வந்திருக்கோம். இங்க அதுதான் நான் பேசிட்டு இருக்கோம். பாட்டி சாப்பிட்டாங்களாம் கோகுலம். ஹாய் தங்கச்சி வணக்கம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? எஸ்டர்டேக்கு கே வர முடியல. நான் எங்க டெய்லி எங்க நேரலை போடுறதே இல்லை. பரவாயில்ல, நான் ரொம்ப போட மாட்டேன் நேரலை, எப்பயாவது மட்டும்தான் போடுவேன். கோகுலம் உட உடம்பு நலமா அப்படின்றாங்க. நல்லா இருக்காங்க, இப்போ நல்லா இருக்காங்க பாட்டி. செல்வா தம்பி, பாட்டி எல்லாரும் கேட்டீங்களா? இங்க பாருங்க சூப்பரா இருக்காங்க பாட்டி. வணக்கம், சாப்பிட்டேன் பாட்டிமா அப்படின்றாங்க கோகுலம். செல்வகுமார் தம்பி நல்லா இருக்கீங்களா? ஆர்கே தங்கச்சி கிட்ட சொன்னேன். அப்படியா? சரி, சரி. Okay, okay. Anbarasan நல்லா இருக்கீங்களா? ஹாய் அன்பு அண்ணா அப்படின்றாங்க கோகுலம். மணி வாங்க மணி. Hi, how are you? Good evening madam. Malaysia live nice. Thank you, thank you. வாங்க, எப்படி இருக்கீங்க? மலேசியாலேருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you. நம்ம சேனல் அங்கேருந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. ரொம்பவே thank you. பாட்டி வந்து சேஃபாக இருக்காங்க. அவங்கள காட்டுறதுக்காக தான் நான் வந்தேன் இங்கே. நான் இப்போ தான் வரேன். உங்கள் டிவி தங்கச்சி ஏன் பார்த்துட்டு வந்தேன். அப்படியா? Thank you, thank you Anbu. First time வந்தீங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாட்டியை நம்ம காப்பாற்றணும்ல. இன்னைக்கு பாட்டியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். பாட்டி ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய் பாய்.
ஹாய் பாய் சொல்லிட்டாங்க பாட்டி. ஹாய் பாய் சொல்றாங்க பாட்டி. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hi, good evening madam. Thank you. வாங்க, welcome. அன்பு சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க? பிரபாக்கா வணக்கம். நலமா? லைக் போட்டாச்சு. Thank you ஜெசிமா. எப்படி இருக்கீங்க ஜெசிமா? பாட்டியை பார்க்க வந்திருக்கேன். இதோ இருக்காங்க பாருங்க பாட்டி. பாட்டி கை காட்டு. ஜெசிமா சொல்லு.
ம் சச்சிமா.
நல்லா இருக்கே ஜெசிமா சொல்லு.
நல்லா இருக்கிற சச்சிமா.
ஜெச்சிமா பாட்டி உங்ககிட்ட தான் பேசுறாங்க. அன்பு அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க கோகுலம். செல்வகுமார் சகோதரா வணக்கம், நலமா அப்படின்னு கேக்குறாங்க ஜெசிமா. Thank you so much like அப்படின்றாங்க. Thank you, thank you Mani. Hi Jessima sister அப்படின்னா கோகுலம். கோகுலம் சி வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா அப்படின்றாங்க ஜெசிமா. அன்பரசன் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க ஜெசிமா. சாப்பிட்டேன் ஜெஸ்ஸி சிஸ்டர், நீங்க நலமா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க கோகுலம். ஜெஸ்ஸி அக்கா நான் நல்லா இருக்கிறேன், எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க நம்மளோட அன்பு. ஆர்கே தங்கச்சி நான் தோசை சாப்பிட்டேன் அப்படின்றாங்க நம்மளோட அன்பு. அன்பரசன் தம்பி நானும் நலம்பா அப்படின்றாங்க நம்ம ஜெஸ்ஸிமா. அன்பு அண்ணா அப்படின்னு கத்துறாங்க நம்மளோட கோகுலம். என்ன ஆச்சு தங்கச்சி அப்படின்றாங்க நம்மளோட அன்பு. மணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you நம்ம அன்பரசன், thank you very much. இன்னைக்கு நம்மளோட லைவ்ல வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? நான் இப்பதான் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். செல்வகுமார் தம்பி சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஓகே அன்பு அண்ணா ஒர்க்கு இல்லையான்னு கேட்குறாங்க நம்மளோட கோகுலம். வணக்கம் பாட்டி அப்படின்றாங்க பாட்டி. பாட்டி உனக்கு வணக்கம் சொல்றாங்க ஜெஸ்ஸிமா.
ஆ.
வணக்கம்.
வணக்கம்.
<laughs> வணக்கம் அப்படின்றாங்க. பாட்டி. பாட்டி பாரு வணக்கம் சொல்றாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பாட்டி வந்து வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு கேளுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
<laughs>
சாப்பிட்டீங்களா? பாட்டி நல்லபடியாக வந்து என்னை எடுத்து போட்டுடுங்க.
கம்முனு இரு பாட்டி. அதையே சொல்லிட்டு இருக்க எப்ப பார்த்தாலும். ஆ டுடே என்ன சோ கிளாக் பண் போகணும் தங்கச்சி அப்படின்றாங்க. அப்படியா? அண்ணி, அண்ணா எங்க? அண்ணா வந்து ஒர்க் போயிருக்காங்கம்மா. எப்படி இருக்கீங்க நீங்க? எங்க தம்பி நல்லா இருக்காங்களா? உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் பாட்டிமா அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? உங்க ஆசீர்வாதம்.
ஆ, நல்லபடியாக இருங்க. ஆச்சு முச்சு வெட்டியா நல்லா இருங்கய்யா, நல்லா படிங்க.
நல்லா இருக்கணும்மா. உங்க பசங்கலாம் நல்லா படிக்கணுமா ஜெசிமா. ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன் இப்பதான் அ பார்க்க முடியும் அண்ணி அப்படின்றாங்க. ஆமா, ஆமா. ஆ சரிங்க அன்பு அண்ணா அப்படின்றாங்க கோகுலம். பாட்டி நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஜெசிமா சொல்றாங்க. பாட்டிமா அப்படின்றாங்க. கட்டி புடிச்சுக்கிறாங்க ஜெசிமா. ரொம்ப thank you. இவ்ளோ நண்பர்கள் வந்து என் கூட வந்து சப்போர்ட் பண்ணீங்க. பாட்டி எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்களா? இங்க சேஃபா இருக்காங்க. நான் இதுல ஹோம்ல டைட்டில்ல காட்டியிருக்கேன். அந்த ஹோம்ல தான் இருக்காங்க அவங்க. இங்க வந்து நல்லா அவங்கள பார்த்துக்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ரொம்பவே வீக்கா இருக்காங்க அவங்க. ஆல்ரெடி அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. அதனால சரியா சாப்பிட மாட்றாங்க. அதனால அவங்க எல்லாமே குடுக்குறாங்க. அவங்க நல்லா இப்போ கொஞ்சம் பரவால்ல. ஹெல்த் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டாங்க. சூப்பரா இருக்காங்க பாட்டி. நீங்களே பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ரயில்வே கேட்ல இருந்து தூக்கிட்டு போனோம். நடக்கக்கூட முடியாத மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு பாட்டிக்கு. லைவ் பார்க்குற மக்களே லைக் போடுங்கம்மா. Thank you ஜெசிமா. பரவால்ல, நான் எதிர்பார்க்கவே இல்ல. கோகுலம் நாத்தனாரு, ஜெசிமா, அன்பு, அப்புறம் மணி எல்லாம் வந்திருக்கீங்க. அ மலேசியாலேருந்து வந்திருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷம். எல்லாருக்கும் மகிழ்ச்சி வாழ்த்துக்கள். என்னோட என்னோட சேர்ந்து இணைந்தே இவ்வளோ நாளா ச ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாரும் நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும், வாழ்த்துக்களும். நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன். நம்மளோட சேனல் சார்புல அ எவ்வளோ நாளா நம்ம கூடவே நல்ல வீடியோக்களுக்கு ஆதரவு தருவது நம்மளோட கடமை மக்களே அப்படின்றாங்க. நம்மளோட ஜெஸ்ஸிமா கண்டிப்பா, கண்டிப்பா கூடவே இருக்கீங்க எல்லாரும். எனக்கு சந்தோஷம். பாட்டிமா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம். இட்லி சாப்பிட்டேன்.
இட்லி சாப்பிட்டாங்களாம்.
இட்லி சாப்பிட்டேன்டா, டீ குடிச்சேன்டா.
கோகுலம்னு சொல்லுங்க.
கோகுலம்
எப்படி இருக்கேன்னு கேளுங்க.
எப்படி இருக்கிறம்மா?
கோகுலம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நாத்தனாரே. அ டீ சாப்பிட்டாங்க, இட்லி சாப்பிட்டாங்களாம் அவங்க. அவங்க நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப இன்னைக்கு வந்து பாட்டி ரொம்ப நாளா கேட்டுருந்தாங்க. நான் வரணும். பாட்டி வந்து ரொம்ப நாளா என்ன பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னாங்க. சரியான வேலை, என்னால வர முடியல. அதனால சரி இன்னைக்கு பார்த்துட்டு போலாம் அப்படின்னு டவுல் கேட்டிருந்தாங்க. டவுல் வாங்கிட்டு ரெண்டு டவுல் வாங்கிட்டு வந்து குடு இங்க எல்லாமே குடுக்குறாங்க. எல்லாமே பார்த்துக்கிறாங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க. ஒண்ணும் பயம் இல்ல. நல்லா இருக்கிறேன் பாட்டிமா அப்படின்றாங்க கோகுலம். கோகுலம் நல்லா இருக்காங்களாம்.
ஆ,
பேர புள்ளைலாம் நல்லா இருக்குதா கேளு.
பேர பசங்கெல்லாம் நல்லா இருக்குதா? நல்லபடியாக இருங்க எல்லாம். நல்லா படிங்க, நல்லா மின்னுக்கு வாங்க, நல்லா அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்குங்க.
ம். பாரு பாட்டி என்ன சொல்றாங்க? நல்லா மின்னுக்கு வாங்க, நல்லா பார்த்துக்குங்க, அ அப்பா அம்மாவ பார்த்துக்குங்க, நல்லா படிங்க அப்படின்றாங்க. ஆசீர்வாதம் பண்றாங்க கோகுலம் நாத்தனாரு குழந்தைங்கள. நல்லா இருக்கேன் பாட்டி அப்படின்ற கோகுலம் சொன்னாங்க. அதுக்கு அவங்க பாட்டி வந்து பிளஸ்ஸிங் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். அ ஜெசிமா என்ன சாப்பிட்டீங்க? சொல்லுங்க. மணி எங்க போனீங்க? அன்பரசன் இருக்கீங்களா? செல்வா குமார் தம்பி லைன்ல இருக்கீங்களா யாராவது? அ இங்க கொஞ்சம் நல்லா ஒரு காத்தோட்டமான ஒரு இடம். ரொம்பவே அமைதியான ஒரு அழகான இடமா இருக்கு இங்க. எல்லோரும் நலம் பாட்டிமா, நன்றி நன்றி அப்படின்றாங்க. நம்மளோட கோகுலம் நன்றி நன்றின்றாங்க கோகுலம் சொல்றாங்க. நம்ம அன்னைக்கு நம்ம வந்து ஸ்டேஷன்லயே அழ ஆரம்பிச்சிட்டேன் நானு. ஏன்னா பாட்டி ரொம்ப மூச்சு வாங்கிட்டு இருந்தா அன்னைக்கு. அ ரொம்ப பயந்துட்டேன் நான் அன்னைக்கு. இப்ப நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அ கொஞ்சம் ரொம்ப வீக்கா இருக்காங்க. அதனால இரும்பி இரும்பி ரொம்ப வலிக்குதுன்றாங்க. இவங்களும் கூட்டிட்டு போய் கூட்டு வந்துட்டாங்க ஹாஸ்பிட்டல். மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்து குடுத்துருக்காங்க. ஒண்ணும் இல்ல. நல்லா சேஃபா இருக்காங்க. அ நம்மளோட இந்த இந்த வாரம் அ பதிவுகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான பதிவுகள். அ மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க நண்பர்களே. ரொம்ப முக்கியமான பதிவுகள். ஏன்னா நெறைய மாற்றுத்திறனாளிகள், அ கணவர்களுக்கு ரொம்ப முடியாத இருக்கிற மனைவிமார்கள் கஷ்டங்கள், அந்த மாரி வீடியோஸா இருக்கும். கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாரும் நலம் பாட்டிமா, நன்றி நன்றின்னு நம்ம கோகுலம் சொல்றாங்க. நல்லா இருக்கேன் பாட்டிமான்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆ பாட்டிமா என்ன சாப்பிட்டீங்கன்னா, இட்லி சாப்பிட்டாங்களாம் அவங்க. சரிம்மா, ஒரு பத்து நிமிஷம் தான் சரி லைவ் போட்டேன். சூப்பர் அப்படின்றாங்க. வாங்க வாங்க கௌதம்னு கௌதம் கௌ கௌதமன். ஹாய் கௌதமன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா சிரிச்சுட்டே வர்றாங்கம்மா. நம்ம லைவ்ல நம்மளோட பாட்டிய தான் காட்டிட்டு இருக்கோம். நம்ம போன மாசம் நம்ம அ ரயில்வே கேட்டு கிட்ட காப்பாத்துன பாட்டிய தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து ரொம்ப முடியாத நிலையில இருந்தாங்க. ஹாய் ஹாய் வாங்க. கிட்ட கெட்டவன் கெட்டவன் இல்ல, நீங்க நல்லவன். Welcome to my channel நல்லவன்.
பாட்டி வ பாட்டி வரேன் கேன்னு ஆர்கே தங்கச்சி. போயிட்டு வரீங்களா? போயிட்டு வரேன்னு ஆர்கே தங்கச்சி அப்படின்றாங்க நம்மளோட அன்பு அரசன். கெட்டவன் டிவி ஹாய். நல்லவன் சொல்லிட்டு நான் பேர் வச்சுறேன் உங்களுக்கு. கெட்டவன்னு பேர் வச்சிருக்காங்க. அவங்க ரொம்பவே நல்லவங்களா இருப்பாங்க. அதனால தான் கெட்டவன் பேர் வச்சிருக்காங்க. ஆ வணக்கம் கெட்டவன் டிவிலேருந்து வந்திருக்காங்க. Welcome to my channel. போன மாசம் வந்து நம்ம ஒரு பாட்டிய நம்ம வந்து காப்பாத்தணும் ரயில்வே ஸ்டேஷன்ல. அவங்கள தான் இங்க சேஃபா எடுத்துட்டு வந்து ஒரு ஹோம்ல சேர்த்துருக்கோம் நம்ம. அவங்கள தான் நம்ம பார்த்தோம். மதிய வணக்கம் அப்படின்றாங்க. மரம் பிரியன் வாங்க வாங்க. Welcome welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாட்டிய பாருங்க. ஹாய் சொல்லு பாட்டி.
ஹாய்.
ஹாய் சொல்றாங்க எல்லாருக்கும் பாட்டி. பாட்டி நல்லா இருக்காங்க. இப்போ பரவால்ல. பாட்டி நல்லா இருக்காங்க. அன்னைக்கு நடக்க முடியாத நிலையில நம்ம வந்து ரயில்வே டே கே அ ஸ்டேஷன் அந்த லைன் ஃபுல்லாவே நடக்க முடியாத ஒரு ஸ்டூடண்ட் தான் நம்மளுக்கு தூக்கிட்டு வந்து இந்த பக்கம் குடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஹோம்ல எடுத்துட்டு வந்து சேர்த்தோம்.
அவங்க எப்படி இருக்கிறாங்கம்மா?
யார் பாட்டி?
கூட வந்தாங்களா போலீஸ்காரு?
ஆ நல்லா இருக்காங்க பாட்டி எல்லாரும். பாட்டி எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. பாட்டி சந்தோஷமா இருங்க. ஹேப்பியா பிளேஸ்ல இருக்கீங்க. நல்லா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்பு கிட்ட பேசுங்க. அன்புன்னு சொல்லுங்க.
அன்பு.
நல்லா இருக்கியா கேளுங்க.
நல்லா இருக்கிறீங்களா அன்பு?
<laughs> அன்பு நல்லா இருக்கீங்களா அன்புன்னு கேக்குறாங்க பாட்டி உங்கள. அன்பு உங்கள நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க பாட்டி. அப்புறம் ஜெஸ்ஸி அக்கா டாட்டா பாய் பாய் அப்படின்றாங்க. ரொம்ப thank you Anbu. Okay bye bye. Thank you thank you very much. அப்புறம் மரப்பிரியர் வந்திருக்கீங்க. மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. கெட்டவன் வந்திருந்தாங்க. அவங்கள எங்க போனீங்க எல்லாரும்? செல்வா தம்பி, மணி வந்திருந்தாங்க. ஜெஸ்ஸிமா, கோகுலம் அ அனைவரும் வந்திருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷம். நேரலை. நான் நல்லா இருக்கிறேன் பாட்டி அப்படின்னு ஹார்ட் குடுக்குறாங்க. உனக்கு ஹார்ட் குடுக்குறாங்க அன்பு.
ஆ.
<laughs> ஒரே சந்தோஷம் தான் பாட்டிக்கு. ம். Okay thank you. Bye bye. நானும் கிளம்ப போறேன். Thank you நண்பர்களே. எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க இவ்வளோ நேரம். Thank you. Bye. Thank you. அக்கா வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஆறுமுகம் நான் கொஞ்சம் எமர்ஜென்சியா வெளிய வந்தேன். ஆசிரமம் வந்தேன். அதனால தான் பேச முடியல. இன்னொரு நேரலையில பேசுறேன். ஓகேவா? Thank you. நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? பாய் பாய். வந்துட்டாராம்மா?